கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பின் கட்டளை, யோவான் 15ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. பிரியமானவர்களே, நாம் ஒருவரிடம் ஒருவர் அன்பாய் இருக்க வேண்டும் என்பதே இறைவன் நமக்கு கொடுத்த கட்டளை. அவர் நம்மேல் வைத்த அன்பின் காரணமாகவே தன்னுடைய உயிரையே சிலுவையில் பலியாக கொடுத்தார். எத்தனை பெரிய தியாகம்! நம்மை மீட்க, நம்மை ரட்சிக்கவே பலியானார். நாம் நம்மை நேசிப்பவர்களை மட்டுமே நேசித்தால் அதில் பயன் என்ன? நம்மை வெறுப்பவரையும் நேசிக்க வேண்டும், அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். இயேசு பாவிகளையும் நேசித்தார். அவருடைய சாயலான நாம், அவருடைய சாட்சியான நாம் அவரை போன்ற வாழ்வு வாழ வேண்டும். நம் குடும்பத்திலோ, பணி செய்யும் இடத்திலோ, சமூகத்திலோ யாரேனும் நம்மை வெறுத்து ஒதுக்கினாலும் நாம் அவர்களை மன்னித்து அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். நம்முடைய ஜெபம் அவர்களை அசைக்கும். பெருமை, பொறாமையினால் யாரையும் உதறி தள்ளக்கூடாது. ஏனென்றால் இயேசு எல்லோரையும் சமமாக நேசித்தார். நாம் பாவி என்றும் பாராமல், நம் பாவத்தின் அளவையும் கருதாமல் நம்மை மீட்டெடுத்தார். நாமும் அவரை போன்று எந்த பாகுபாடுமின்றி எல்லோரையும் சமமாய் நேசிப்போம், அன்பாய் வாழ்வோம். அன்பு இறைவா, எங்கள் குடும்பத்திற்குள், உறவுகளுக்குள் இருக்கும் மனக்கசப்புகளை மாற்றி ஒருவரோடு ஒருவர் அன்பாயிருக்க கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.